வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் சிறு கருத்துரையை வழங்குவதற்காக சந்தர்ப்பம் தந்தமைக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் தொடர்பில் எனக்கு இந்த புத்தகம் கையளிக்கப்பட்டு நான் இந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன். எனது மகன் ஆறு வயது, அவர் வந்து கேட்கிறார், இது என்ன புத்தகம் அப்பா? நான் சொல்றேன், ஒரு பாடசாலை மாணவி கொடூரமாக ஒரு கொலை செய்யப்பட்ட அவருடைய வழக்கு சார்ந்த ஒரு புத்தகம். அவர் எழுப்பிய ஒரே ஒரு கேள்வி, ஏன் அவரை கொலை செய்தார்கள், ஏன் அவரை படுகொலை செய்தார்கள், ஏன் ஏன் அவரை ஏன் ஏன் அப்ப அவரை சா கொல்லணும் கேட்க இடத்துல. அதற்கு பதிலாக நான் சொன்னது இந்த புத்தகத்தின் தலைப்பு, அதுதான் வன்மம். அந்த வன்மம் என்றது அந்த வன்மத்தில இருந்து உருவானதுதான் வன்முறை. இந்த வன்முறை எப்ப ஆரம்பிச்சது என்று சொன்னா, இப்ப நடக்கிறதுக்கும் பழைய விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப சொல்லப்படுற அதே விடயங்களாக நாங்களும் இலங்கையர்களாக வாழ்ந்திருக்கிறோம். ஆங்கிலேயர்களுக்கான போராட்டங்களும் சரி, இந்த நாடு சுதந்திரம் அடைந்த நேரத்திலேயும் இலங்கையர்களாகத்தான் நாங்கள் சுதந்திரத்தை பெற்றன. ஆனால் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வந்த அத்தனை நிகழ்வுகளும் இந்த இனம் மீதான வன்மம், வன்மம் மீது இனக்கலவரம் என்ற வார்த்தை கூட பிழையானது. இனக்கலவரம் என்றால் இரு இனங்கள் மோதி கொண்டிருக்க வேண்டும். இங்கு இரு இனங்கள் மோதவில்லை, ஒரு இனத்தின் மீது வன்முறை நிகழ்த்தப்பட்டது. அப்படி என்றால் அது இனக்கலவரம் கூட இல்லை. அந்த வன்முறைக்கு அடிப்படையாக என்ன அமைந்தது என்று யோசித்தால் இந்த நாட்டின் அரசியல் அமைப்பு, பௌத்தத்திற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அந்த அடிப்படை மாற்றம் இல்லாமல் இங்கு வேறு எந்த மாற்றமும் சாத்தியமல்ல. அரசியல் ரீதியான மாற்றம், அரசியல் ரீதியான சமத்துவம் வேண்டுமென்றால் இந்த நாட்டில் பௌத்தத்திற்கு வழங்கப்பட்ட அந்த முன்னுரிமை அற்றதாக இந்த நாடு மாறுகின்ற இடத்தில் மட்டுமே. ஏனென்றால் நீங்கள் இப்பொழுது ஓகே மாற்றம், தமிழ் மக்களுக்கான தீர்வை நாங்கள் தருகின்றோம் என்று தெற்கிலே சொல்ல முடியுமா உங்களால்? நாங்கள் அடி வாங்கியவர்கள், தோற்றவர்கள் எங்களிடத்தில் வந்து நின்று இனத்துவேஷம் பேசாதீர்கள், இனத்துவேஷம் பேசாதீர்கள். தெற்கில் பேசுவது ஊழலை ஒழிப்போம், அங்கு போய் சொல்ல வேண்டும். ஏன் இந்த வன்மம்? நீங்கள் ஒரு ஒரு பதிவு, இந்த செம்மணி தொடர்பான பதிவை நீங்கள் சமூக ஊடகத்தில் பார்த்தால் அதில் முற்றுமுழுதாக அனைத்து மக்களுமே அதுக்கு ஸ்மைலி சிரித்ததுதான் போட்டிருப்பாங்க. அதுதான் அந்த மனத்தின் வன்மம், அடக்குமுறையின் அடையாளம். அப்ப அங்கேயும் போய் சொல்ல வேண்டும், நாங்கள் ஊழலை எதிர்க்கிறோம், நாங்களும் ஊழலை எதிர்க்கிறோம், நாங்கள் அபிவிருத்தியை வரவேற்கிறோம், நாங்களும் அபிவிருத்தியை வரவேற்கிறோம், விரும்புகிறோம். உங்களுடன் சேர்ந்து ஊழலை எதிர்ப்பதிலும் அபிவிருத்தியிலும் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப வடக்கில் மட்டும் சொல்லப்படுகிற விஷயம், இங்கு இனவாதத்திற்கு இடம் இல்லை. யார் இனவாதம் பேசுறது?
இந்த மக்கள் சமத்துவம், இனவாதம் அத்தனையும் தெற்கிலே உங்களால் சமனாக பேச முடிந்தால், இங்கு அனைத்து மக்களுக்கும் சம உரிமை வேண்டும், தமிழ் மக்களும் இங்கு சமனாக வாழ வேண்டும் என்று உங்களால் தெற்கில் பேச முடிந்தால், நீங்கள் சாதாரணமாக செய்திகளிலோ சமூக வலைத்தளங்களோ சென்று பாருங்கள், அங்கு நடக்கக்கூடிய கூட்டங்களோ அல்லது புத்தக வெளியீடுகளோ அரசியல் கூட்டங்களோ அங்கு பேசப்படுவது ஊழல், முன்னர் ஆண்ட அரசாங்கங்களின் ஊழல், முன்னர் ஆண்ட அரசியல்வாதிகளின் பிழைகள். ஆனால் தமிழர் இன பிரச்சனைகள், தமிழர்கள் என்ற ஒரு இனம் உண்டு. நான் இந்த நாட்டில் தமிழனாக வசிப்பதற்கு என்ன தடை இருக்கிறது? எதற்காக நான் எனது அடையாளத்தை துறக்க வேண்டும்? நான் தமிழனாக இருக்கிறேன். அப்படியான ஒரு இனத்தின் மீது கட்டவிழ்த்த ஒரு வன்மம் தான் வன்முறைகளாக காலங்காலமாக இந்த மக்கள் மீது செலுத்தப்பட்டது, திணிக்கப்பட்டது, அடக்குமுறையின் வடிவங்களாக வெளிவந்தது. அதனை ஒரு நூலாக பதிவு செய்து அதை அடுத்த சந்ததிக்கு கடத்துவதற்கு இந்த நூல் பெரிதும் உதவுகிறது. அதுபோலவே இது வரலாறை சொல்வது, நாங்களும் பதிலுக்கு வன்மத்தை சொல்வது அல்ல. தமிழ் தேசியத்தின் பெயரால் அனைத்து உள்ளூராட்சி சபைகளும் ஆட்சிகளை அமைத்துள்ளன. அவர்களிடத்தில் நான் இந்த இடத்தில் வேண்டிக் கொள்கிறேன், உங்கள் பிரதேசத்தில் உங்களிடத்தில் நடந்த அந்த படுகொலைகள், அந்த இனவழிப்பு செயற்பாடுகள், அதற்கான ஒரு நிரந்தரமான தூபிகள் அல்லது ஒரு நினைவாலயங்களை ஏற்படுத்தி அந்த நாட்களில் அதை நினைவு கூறுவதன் மூலம் அடுத்த சந்ததிக்கு இதை கொண்டு செல்வார், கொண்டு செல்ல வேண்டும் வரலாறு. ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு பத்து வருடத்துக்கு முதல் இனத்துல ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒருக்காவும் ஒரு இன துரோகம் நடந்து கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில இன்னும் அவர்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நான்கு ஆட்சி மாற்றங்கள் மட்டுமே தேவை. கிட்டத்தட்ட நான்கு ஆட்சி மாற்றம்னா இருபது ஆண்டுகள். அதற்கு பிறகு எனக்கு ஒரு அறுபது வயசு வந்துடும். இந்த இப்ப போராடி கொண்டிருக்கிறவர்கள் முதியவர்களாகி விடுவார்கள் அல்லது இறந்து விடுவார்கள். புலம்பெயர்ல இருந்து உதவி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்லது போராடி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் அதே நிலைமை. ஏனென்றால் பெரும்பாலும் அவர்களுடைய பிள்ளைகள் அங்கு பிறந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இந்த மண்ணுக்கு திரும்பி வருவார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக என்ன நடக்கும்? ஒரு நான்கு ஆட்சி காலங்கள் இந்த நாடு ஆளப்படுவது கொள்கை வகுப்பாளர்களால். எனது பார்வையில இது கொள்கை வகுப்பாளர்களால தான் இந்த நாடு ஆளப்படுகிறது. ஆட்சி முகங்கள் மாறிக்கொண்டிருக்கும், ஆனால் அந்த பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய அந்த கொள்கை வகுப்பாளர்களாலே மட்டுமே இந்த நாடு ஆட்சி செய்து கொண்டு இருப்பதானால் காலாகாலமாக தமிழ் மக்களுக்கு அந்த நிலைமை வந்து கொண்டிருக்கிறது. சரி, செம்மணியில இப்ப எலும்பு எடுத்துட்டோம். இப்ப நான் கதைச்சு கொண்டிருக்கேன், நான் நிற்கிற இடத்துக்கு கீழே எலும்புகள் இருக்கலாம். என்ன செய்யலாம்? உள்ளக பொறிமுறையில உங்களுக்கு தீர்வு. ஏற்கனவே இரண்டு அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருடங்களாக அவர்களால் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் குடும்பத்தினர்களுக்கு வழங்கப்பட்ட நீதி என்ன? வெறுமனே தகவல்கள் பதிவு செய்யப்படுகின்றன. அந்த நீதி போதுமா என்றால் இல்லை.
அப்ப மீண்டும் வந்து இந்த உள்ளக பொறிமுறையை நாங்கள் வலியுறுத்துகிறோம், உள்ளக பொறிமுறைக்கான அந்த அதிகாரத்தை அதிகரிக்கிறோம் என்பது வெறும் கண் துடைப்பு. எங்களுக்கு தேவை கண்ணீர் துடைப்பு, கண் துடைப்பு அல்ல. ஒருவனுடைய கண்ணீரை துடைப்பது வேறு, கண் துடைப்பது வேறு. ஆக இதை என்ன செய்யலாம் என்று அறிவியல் ரீதியாக இன்று இந்த எலும்புகள் மௌனமாக பேச ஆரம்பித்திருக்கின்றன. அதை நாங்கள் அறிவியல் ரீதியாக அதை மொழிபெயர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்கள் கார்பன் டேட்டிங் என்ற ஒரு விஷயத்தை கதைக்க வலிக்கிட்டோம்னு சொன்னா அதுல எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. அறிவியல் ரீதியாக உங்களால குறிப்பிட்ட ஆண்டுக்கு அதை கடைசி வரையும் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து நூறு வருடங்களுக்குள்ளதான் இது நடந்தது என்று சொல்ல முடியும். அதே போல கிட்டத்தட்ட இன்றும் நான்கு எலும்புகள், இருநூற்றி பத்து எலும்புகள் ஏறத்தாழ வந்துவிட்டன. இந்த நிலையிலும் ஒரு பொம்மை, ஒரு புத்தகப்பை, இப்படி பல சாட்சியங்களை வெளியில் காண்பித்தும் இதுவரை யாரும் உரிமை கோரவில்லை. என்ன காரணம்? ஒன்று பயமாக இருக்கலாம், அடையாளம் காட்டுவதற்கு இன்னும் யாரும் வரவில்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இன்னும் அடையாளம் காட்டப்படவில்லை. இது எதை நோக்கி நிற்கிறது என்ற நிலையில நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சர்வதேசத்திடம் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. அதுதான் டிஎன்ஏ பேங்கிங். இந்த டிஎன்ஏ பேங்கிங் வந்து உலகத்துக்கு புதுசான விஷயம் இல்லை. அர்ஜென்டினால தான் முதல் முறை எனக்கு தெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல உருவாக்கப்பட்டது. டர்ட்டி வார்னு சொல்லி எழுபத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து எண்பத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் அங்க நடந்த அந்த உள் சிவில் வார், அங்க நடந்த அந்த படுகொலைகள் இந்த அடிப்படையில அங்க குழந்தைகள் காணாமல் போயிருந்தனர், அடையாளம் காணப்படாமல் கணவர் கொல்லப்பட்டிருந்தனர். அந்த நிலையில எண்பத்தி ஏழாம் ஆண்டு அங்க ஒரு டிஎன்ஏ வங்கி உருவாக்கப்பட்டது. அதை தொடர்ந்து கொசோவா, சிலி, கணக்க நாடுகள், ருவாண்டா உருவாக்கப்பட்டது. என்ன செய்யறோம்? இப்ப நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிற அந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் என்ன செய்கிறார்கள்? அந்த பெற்றோர்கள் இறந்து நாளாந்தம் இறந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் இங்கு காணாமல் ஆக்கப்பட்டோர் என்று பதிவு செய்யப்பட்ட அத்தனை பேரதும் டிஎன்ஏக்கள், அதுவும் வடக்கில் ஒரு வங்கியாக அவர்களது தரவு சேகரிக்கப்பட வேண்டும். கிடைக்க பெறுகின்ற சாட்சியங்கள், எலும்புகள், பற்கள், முடி எதுவாக இருந்தாலும் அவற்றின் டிஎன்ஏ மாதிரிகள் செயற்படுத்தப்பட்டால் அல்லது அவற்றின் டிஎன்ஏ மாதிரிகள் பெறப்படுத்தப்பட்டால் சின்ன வேலை. இங்க ஏற்கனவே எங்கள்ட்ட தரவு இருக்குது, இன்ன இன்ன டிஎன்ஏ அமைப்போட இருக்குது. இங்க எடுக்கிற டிஎன்ஏ வந்து ஒப்பிட்டு பார்த்தா அது எந்த குடும்பத்திற்குரியது, எந்த காலத்துக்குரியது, அவர் எந்த காலத்துல காணாமல் போனார், இங்க பதிவுகள் என்ன, என்ன நிற சட்டையோட எப்ப எத்தனையாம் தேதி காணாமல் போனார், அவ்வளவுதான் தகவலா இருக்கு. அந்த தகவலை வச்சுக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்திய வலிதாக சொல்ல போறோம்னா எங்களால சொல்ல முடியாது. இங்க அமைக்கப்பட்ட ஒரு உள்ளக பொறிமுறையில அந்த ஒரு அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதற்கான ஒரு முன்னெடுப்பை எடுத்ததாக நான் அறிஞ்சு கொண்டேன் இதை பற்றி தேடைக்குள்ள. ஆனா அதுல சில மாதிரிகள் சேகரிக்கப்பட்டதாகவும் சிலர் சொன்னிச்சு. அவையெல்லாம் எங்க? அப்ப ஒரு அகழ்வு செய்யப்பட்ட ஒரு மாதிரி எடுக்கப்படுற இடத்துல அங்க செயின் ஆஃப் கஸ்டடி என்று சொல்லி அந்த மாதிரிகளை தொடர்ச்சியாக பாதுகாக்கிறதுக்கான பொறிமுறைகள்ல மிக முக்கியமாக இருக்க வேண்டியது இந்த டிஎன்ஏ பேங்கிங். இந்த டிஎன்ஏ பேங்கிங், அதாவது இந்த எலும்புகள் சொல்ல வர விஷயத்தை இந்த டிஎன்ஏ பேங்கிங் என்ற ஒரு ஒற்றை மொழி மாற்றத்துக்கு ஊடாகத்தான் நாங்கள் தகவலை சொல்லலாம். நாங்கள் அப்ப அடுத்த கட்டமாக இதை போகணும் என்று சொல்லி சொன்னா சர்வதேசத்திட்டேயோ யார்கிட்டையோ நாங்கள் கேட்க வேண்டியது ஒரு அரசு சார்பற்ற ஒரு பொதுவான ஒரு அமைப்பு மிகவும் பாதுகாப்பாக இந்த டிஎன்ஏ வங்கியை செயற்படுத்த வேண்டும். இங்க அனைத்து மக்களுடைய அந்த காணாமல் ஆக்கப்பட்ட பெற்றோர்கள், அவர்களது சகோதரர்கள், அவரது உறவினர்கள் அந்த டிஎன்ஏ மாதிரிகள் சேகரிக்கப்பட வேண்டும். அதற்கான சட்ட மூலம் இயற்றப்பட வேண்டும். நேரடியான சட்ட மூலங்கள் இதுவரை எதுவும் இல்லை. நான் சட்ட நிபுணன் அல்ல, நான் ஒரு சட்ட மாணவன், அவ்வளவுதான். ஆனால் அதற்கான ஒரு சட்ட மூலம் இயற்றுவதற்கு நமது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள் அதற்கான ஏற்புகளை செய்ய வேண்டும். அதனை தொடர்ந்து நாங்கள் பேசுகின்ற இடங்களில், நாங்கள் கதைக்க வேண்டிய இடங்களில் எல்லா இடத்திலையும் வலியுறுத்த வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அந்த டிஎன்ஏ பேங்க். அந்த டிஎன்ஏ பேங்கிங் இருந்தால்தான் நாங்கள் விஞ்ஞான ரீதியாக, விஞ்ஞான பூர்வமாக இந்த விஷயத்தை கையாள முடியும். இல்லாட்டி என்ன நடக்கும்? குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரிக்கெட் ஸ்கோர் மாதிரி போய்கொண்டிருக்கும். குறிப்பிட்ட காலத்துக்கு என்ன சொல்லிடும், இது சங்கிலியன் காலத்துல ஒரு நடத்தப்பட்ட ஒரு எலும்பு. அப்ப அதுல எப்படி யூனிசெஃப் பேக் வந்தது, எப்படி பொம்மை வந்தது, எல்லாம் இருந்ததான்னு கேட்டா அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். இதை விட இன்னொரு சென்சேஷனான நியூஸ் வந்தோட நாங்கள் இதை விட்டுட்டு அதை போயிடுவோம். ஆக நாங்கள் எல்லாரும் பேச மறந்த நேரத்துல, பேச முடியாம இருந்த ஒரு நேரத்துல புதைக்கப்பட்ட அந்த எலும்புகள் தாங்களாக எழுந்து அந்த எனக்கான நீதியை கேட்குது. அந்த நீதிக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்ன்றது வந்து எங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்போ இருக்க வேணும். நான் ஒரு அரசியல்வாதி அல்ல, கட்சிகள் சார்ந்தாக்கள் இருப்பீர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பீர்கள். நீங்கள் இதை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கதைக்கக்கூடிய சர்வதேசங்களோ அல்லது அமைப்புகளோ அல்லது ஐக்கிய நாடுகள் சபை சார்ந்த விடயங்கள்லையோ நீங்கள் எங்களுக்கு அங்க கதைச்சா தீர்வு கிடைச்சிருமோ. சிலர் இதை இதோட முடிக்கிறேன்னா, சிலர் அடிக்கடி சொல்ற விஷயம், எங்களுக்கு எது சாத்தியமானதோ நாங்கள் அதைத்தான் செய்யலாம். உங்களோட வீட்டுல ஒரு ஆள் ஒரு ஆள் கொண்டுட்ட சாத்தியம் உங்களுக்கு இது இல்ல, ஆஹ் நீங்கள் அவரை மன்னிச்சு விட்டுருங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க விட்டுருவீங்க. வேலியில கதையால தள்ளி போட்டா விட்டுருவீங்களான்னா இல்ல, கடைசி வரையும் போவீங்களா அந்த துண்டு என்று அப்பப்பா அந்த துண்டுன்னு சொல்லி கொண்டு போவீங்க. ஆனா இங்க மட்டும் சாத்தியமான வழிமுறைகளை நாங்கள் கை கொள்ள வேணும் என்றுட்டு அந்த உலக பொறிமுறையை ஆதரிக்கிறத வந்து நான் வன்மையாக இருக்கிறேன். ஒரு சாமானியனா, ஒரு பொதுமகனாக நான் வன்மையாக இருக்கிறேன்.
தொடர்ந்து கேட்போம், கேட்டுக்கொண்டே இருப்போம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற மாதிரி கேட்டுக்கொண்டே இருப்போம். என்றைக்காவது ஒரு நாள் எங்களுக்கான கதவுகள் திறக்கும், அல்லது எங்களோட கேள்விகளுக்கான பதில்கள் கிடைக்கும். அது வரைக்கும் ஒரு தமிழ் மகனாக, ஒரு பொது மகனாக நாங்கள் தொடர்ச்சியான கேள்விகளை முன்னெடுத்துக் கொண்டே இருப்போம். இப்படியான இந்த ஆவணப்படுத்துற செயற்பாடு, வன்மம் போன்ற நூல்கள் ஒவ்வொருத்தன்ற வாழ்விலையும் இருக்கும். அவை அத்தனையும் நூல் வடிவமாக மாற்றப்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி.